ஓ ஓ கவனிக்கல நாங்க. அப்ப அவரை வந்து ஒரு குற்றவாளியா சொல்லாம அவர் கவனிக்கல, நீங்க கவனிக்கலையாக்கும், நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்க, தண்ணி படல உறுதியா சொல்லாம படல புள்ள இருக்கிற எனக்கு நான் தவற வழங்கிட்டேன்னு தெரியாதா பாருங்க. இப்ப என்ன செய்வான் அவனு? அவனை பெருமையா தான் பேசணும். இப்ப வளமையா இவரு நல்லா தான் வந்து செய்வாரு, இன்றைக்கு மட்டும் இந்த தவறை விட்டிருக்கிறாருங்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு முன்னால் அவரை சொல்ற நேரத்துல பகிரங்கமா அவரை சுட்டி காட்டலாம். சந்தோஷமா ஏத்துக்கிட்டு ஜஸாக்கல்லாஹ் ஹைரான்னு போய் கழுவுவாரா இல்லையா? அப்ப அந்த சொல்ல வேண்டிய முறையில சொல்றத வந்து ஹிக்மத்து மௌஇலாங்கிறோம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த மௌஇலாவோட ஹிக்மத்தோட நீங்க மக்களை அழையுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இது நம்ம கிட்ட இருக்கும், இது நம்ம கிட்ட இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அடிப்படையில நடந்தாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்ப் லன்ஃபல்லு மின் ஹௌலிக. அல்லாஹ் என்ன நபியே, நீங்க மக்களிடத்துல ரொம்ப மெதுமையாக நடந்து கொண்டதுனாலதான் இவ்வளவு பேர் அவங்களோட சேர்ந்திருக்கிறாங்க. நீங்க மட்டும் கொஞ்சம் கடுகடுப்பா இருந்தீங்களாக இருந்திருந்தா எப்பவோ இவங்க ஓடி இருப்பாங்க என்கிறான். எந்த சமூகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? அம்புட்டு பேரும் எதிர்த்து கொஞ்சம் பேர் ஏற்றுக்கொண்டாங்களே, மக்காவில சொந்தக்காரெல்லாம் விரட்டி ஊரை விட்டு விரட்டி அடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் பேர் ஏத்துக்கிட்டு நிறைய பேர் நிராகரிச்சாங்களே, இந்த கொஞ்சம் பேரை ஏத்துக்கிறது கூட அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? நீங்க ரொம்ப மெதுமையா மக்கள்கிட்ட நடந்துக்கிட்டீங்க, அதனால இவ்வளவு பேர் உங்களை ஏத்துக்கிட்டாங்க, இல்லாட்டி எப்பவோ விரட்டி இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப பாருங்க, ரசூலுல்லாஹ் கிட்ட அந்த தன்மை, ரசூலுல்லாஹ் விட ஹிக்மத்தா? ஹிக்மத் சிலர் என்ன நினைச்சிருக்கான்னு சொன்னா, சின்ன பிரச்சனை வந்துடும், அதெல்லாம் விட்டுருவோம், அதெல்லாம் விட்டுருவோம் இப்படி என்று வந்தா அது ஹிக்மத் தான். மார்க்கத்தை சொல்றதுக்கு அவங்க கபர் இருக்கிற வழியில போய் நிற்கும், கபர் இருக்கிற வழியில போய் பயம் போகும் அவருக்கு அமிதாபுக்கு. கபர் இருக்கிற பள்ளி, அந்த கபரை பத்தி பேச்சே வராது. கபரை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னா கபரு கல்லால கட்டா ஒட்டேன்னாங்க. muslim ல வரக்கூடிய ஹதீஸ் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்ன ரசூலுல்லாஹ் ஏவி விட்டாங்க ஒட்டக்க சொல்லி. அந்த muslim விரிவுரையில இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கருத்து அப்படியே மேற்கோள் காட்டுறாங்க. ராயத்துல் ஐம்மா யஅமுரூன பிஹல்பில் குபூர், நான் இமாம்களை கண்டேன் கபரை உடைக்க சொல்லி ஏவி கொண்டிருந்தாங்க ஷாபி இமாம் சொல்றார். அவர் கண்டார இமாம்களை கபரெல்லாம் உடைக்க சொன்னாங்களா வந்து அதை muslim உடைய விரிவுரையில எழுதி காட்டுறாரு. இந்த muslim வாசிக்கிற பள்ளியில கூட கபர் இருக்கும்.
இந்த முஸ்லிம விரிவுரையோட அத வருஷம் வருஷம் ஓடுவாங்க இல்லையா, அந்த பள்ளியில கபர் இருக்கும் சில ஊர்கள, அந்த வாசிச்சிருப்பான். அதை வாசிக்க போற எந்த மானையும் அந்த சப்ஜெக்டை தாழ் பரட்டி விட்டுருவான். என்ன இது ஹிக்மத் தான், அது இல்ல ஹிக்மத். ஃபர்ஸ்ட் அப்படின்னா தூமருங்கிறான் அல்லாஹ் ஏகப்பட்டது போட்டியோட நபியே உங்களுக்கு சொல்லப்பட்டதை நீங்க சொல்லுங்க, அதான் உங்களோட கடமை. அதை சொல்லி ஆகணும். அதை சொல்ற நேரத்துல வந்து விபரீதமான விஷயம் வர மாதிரி சொல்லாம எந்த அளவுக்கு அவங்களுக்கு புரியும்படி பேசலாமோ அப்படி பேசலாம். சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? ஏ, இந்த கபர்களை கட்டுவது கடும் ஷிர்கினை உடைத்து தள்ள வேண்டும், இதையெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். இப்படி பேசினா கோபம் வரும், ஒன்ன துடைச்சு துப்புரவு பண்ணி அனுப்பிவிட்டுவான். என்ன சொல்றது? கண்ணியத்துக்குரிய இமாம் அவர்கள், இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நம்மெல்லாம் பின்பற்ற இந்த மதுஹபுக்கு சொந்தக்காரர் இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், கண்ணியத்துக்குரிய இமாம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? இதோ இந்த கிதாபிலே இருக்குது. அதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மேற்கோள் காட்டுகின்றார்கள். அவர்களே சொன்னார்கள், கபர்களை அப்போது இருந்த இமாம்கள் உடைத்ததாக. அன்புக்குரிய தோழர்களே, நாங்கெல்லாம் அந்த இமாம்களை விட பெரியவர்களா? அந்த இமாம்கள் செய்த வேலையை நாங்கள் ஏன் செய்ய முடியாது? சிந்தித்து பாருங்க. நம்மள குற்றம் இல்லாம, பள்ளிக்காரர்களையும் குற்றம் இல்லாம, மக்களையும் ஒரு குற்றம் இல்லாம நடக்கிற இமாம் சொன்னாங்க இமாம் சொன்னாங்க இருக்கிறத சொன்ன விஷயம் முடிஞ்சு போகுது. சொல்ற மாதிரி சொன்னா தெரிய, ஏன் கொதி பிடிச்சி பேசணும், ஏன் அடுத்தவனை தகர்க்கிற மாதிரி பேசணும்? அதான் ரசூலுல்லாஹ் எப்படி பேசினாங்க, ரொம்ப அன்பா பேசினதால இவ்வளவு பேர் சேர்ந்திருக்கிறாங்கன்னு ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அது ஒரு தாய்க்கு இருக்க வேண்டிய அணிகலன். அந்த பேச்சு இருக்கணும். அந்த பேச்சு இருந்ததாலதான் பாருங்க, நம்ம பள்ளிக்குள்ள இந்த தாருல் அசர்ல ரோட்டால போன ஒருத்தன் அந்த மூலையில ஒன்றுக்கு இருந்தா என்ன நடக்கும்? இங்க அப்படியே வந்து இருக்கிற வந்து அந்த மூலையில உட்கார்ந்து ஒன்றுக்கு இருந்தா ஒலிம்பி பெய்துவானவனு அவ்வளவு பேரும் அடிச்சு போட்டுருவோமே அவனு. சஹாபாக்களோட ரசூலா இருக்கிறாங்க. ஒரு கிராமத்து புறத்து அரபி ரோட்டால வந்து அப்படியே பாக்குறான், நல்ல கூரையா வளர்ச்செல்லாம் அடைச்சிருக்குது மஸ்ஜித் நபவிய பள்ளி வாசல். அப்படியே வந்து உட்காராரு. உட்கார்ந்தோன்னு சஹாபாக்கள் அப்படியே இருந்தாங்க, இருங்கப்பா நீங்க இருங்க, அவ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரசூல் அப்படியே அமர்த்திட்டாங்க. அவர் ஒன்று கொஞ்சம் போற வழியாவது பிடிச்சி வச்சு சாத்தினாங்களா? ரசூல்லா ஒரு விஷயத்தை அவர்கிட்ட கையாண்டாங்க. அவரை கூப்பிட்டு உட்கார நிப்பாட்டி வச்சுட்டு நீ வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன அப்படின்னு கூப்பிட்டு வச்சுட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? அவருடைய நண்பர்ல ஒருத்தரை கூப்பிட்டு நீ வாங்கப்பா ஒரு வாளிக்குள்ள தண்ணி எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்தார். இந்த மனுஷன் சூ போன இடத்துல அதை கொட்டி விடுங்க.
இந்த ஆள் ஒன்று குந்தி போட்டு வந்து நிக்கானால் வீட்டுக்காரன் கழுவுறான், பார்த்துட்டு நிக்கிறான். கழுவி விட்டதுக்கு பின்னால அதட்டவும் இல்லை மிரட்டவும் இல்லை. இந்த பாதி எல்லாம் செஞ்சா கால கையெல்லாம் வெட்டி போடுறான். அப்படியா ஏ கவனம் அப்படின்னு சொன்னாங்களா ரசூல்லா? என்ன சொன்னாங்க தெரியுமா? பாருங்க, இது எங்கட பள்ளி வாசல், எங்க மஸ்ஜித், நாங்க அல்லாஹ் தொழுகிற இடம், திக்ர் செய்யற இடம், quran ஓதுற இடம், மார்க்கத்தை பற்றி பேசுற இடம். இந்த மாதிரியான காரியங்களுக்கெல்லாம் நாங்க இதை பயன்படுத்துறது இல்லை. போயிட்டு வாங்க. நாங்க போனவன் குடும்பத்தோட அப்படியே இஸ்லாத்துக்கு வந்து, அவருடைய கோத்திரத்தோட அப்படியே இஸ்லாத்துக்கு வந்து. ஏன் மனுஷனை கண்டிருக்கணும். அந்த மாதிரி அந்த பேச்சு வன்மை, அந்த அந்த மக்கள் மத்தியில் அந்த பேசுற பேச்சு இருக்குது இல்லையா, அப்படி நாயகம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசுறாங்க. ஒருத்தர் வாரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட, நான் இஸ்லாத்துக்கு வர போறேன், இஸ்லாத்துல நான் இணைஞ்சு எனக்கு ஒரு சலுகை தரணும். என்ன சலுகை? விபச்சாரம் பண்றதை மட்டும் எனக்கு விட்டுரும். எப்படி இருக்கு? இருந்ததெல்லாம் கொதிச்சிருவாங்களே, விபச்சாரம் விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இஸ்லாத்துக்குள்ள இருக்கவா நீ? ரசூலுல்லாஹ் எப்படி கேட்டாங்க தெரியுமா? அவர்கிட்ட அவருக்கு புரியுற மாதிரி ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களுடைய தாயோடு யாராவது விபச்சாரம் பண்ணுவதை நீங்கள் விரும்புவீர்களா? சரி, உங்க மனைவியோடு யாராவது விபச்சாரம் பண்ணுவதை விரும்ப மாட்டேன். சரி, மகளோடு அதுவும் முடியாது, சகோதரியோடு அதுவும் முடியாது. அப்ப யாரோட நீங்க விபச்சாரம் பண்ண போறீங்க? எந்த பொம்பளை இருந்தாலும் யாருக்காவது தாய், யாருக்காவது மகளு, யாருக்காவது சகோதரி தானே. அவர் சொல்ற அதுக்கு போல விபச்சாரத்தை போல பொறுப்பான விஷயம் ஒன்றுமே கிடையாது. அந்த படுற மாதிரி பேசினா பட்டு போகுது. இல்ல அப்படி எல்லாம் முடியாது போ, அப்படியே நான் போறேன்னு பேசிடுவான். அப்ப அந்த ரசூல்லா பேசின பேச்சுக்கள் நமக்கு ஒரு முன்மாதிரியாக, ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறத பாருங்க. நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாதிபதியாக, ஒரு ஹலீஃபாவாக இருக்கிறாரு. ஆட்சியாளர் எந்த அளவுக்கு சொன்னா, ரோம் பாரசீகம் எல்லாம் இப்ப அமெரிக்கா இஸ்ரேல் மாதிரி வல்லரசு. அப்ப ரோம் பாரசீகம் இப்ப அமெரிக்கா மாதிரி, இப்ப ரஷ்யா மாதிரி, இப்ப யூதர்களுடைய ஆட்சி மாதிரி, இஸ்ரேல் மாதிரி. அவன் பயப்படுற ஆட்சி ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சியா போச்சு. அவ்வளவு பெரிய வல்லரசு பயப்படுற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சி. அந்த ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சி எவ்வளவு ஜனநாயகம் இருந்துச்சு தெரியுமா? மக்கள் எவ்வளவு சுதந்திரமாக ஜனாதிபதியோடு வந்து அந்த ஆட்சி தலைவர்கிட்ட வந்து பேசலாம் தெரியுமா? ஒருத்தர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடை அப்படியே பிடிச்சி அந்த ஜக்காத்து நிதிக்காக வசூலிச்ச இந்த பைத்துல் மால் பொருள், கவர்மெண்ட் சொத்து, அதுல இருந்து எனக்கு ஒரு ஒட்டகத்தாங்க. ஆடே பிடிச்சி எனக்கு ஒட்டகத்தா அப்படின்னா செஞ்ச இதெல்லாம் இன்னமெல்லாம் தூள் சரி, ஆள காணல, போனால் வரல, அவ்வளவுதான் நடக்கும். ரசூல்லா என்ன செஞ்சாங்க தெரியுமா? கொடுத்துடுங்க, ஒரு ஒட்டகத்தை கொடுத்துடுங்க அப்படின்னு. கொடுக்க ஒட்டகத்தை. இன்னொருத்தர் கடன் கொடுக்க வேண்டிய ஒரு ஆள், ரசூல்லா கடன் கொடுக்க வேண்டிய ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டாரு. பிடிச்ச உடனே உமர் ரலியல்லாஹு தான் வாழ ஊறிட்டாங்க, எப்படி கையா அப்படின்னு. ரசூல்லா இது எங்களுக்குரிய சமாச்சாரம், விட்டுடுங்க அப்படின்னா. ரசூல்லா என்ன கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்து மேல் அதிகமாகவும் கொடுத்தாங்க. என்ன மேல் அதிகமாக சொன்னா, அவருடைய உரிமையை கேட்கிற நேரத்தில் அவங்கள நீங்க உரிச்சிங்க, நீங்களே மனசு நம்பிக்கைமா அவருக்கு. அவருடைய உரிமையை தான் கடனை தான் கேட்டார் அவர், நான் தான் கொடுக்க மறந்துட்டு மறந்துட்டு. அவருடைய உரிமையை கேட்கிற நேரத்துல நீங்க அவரை அரட்டி போட்டீங்க, அப்ப அவரை மனு தான் கூட கொடுத்தீங்க. அந்த அளவுக்கு அடுத்தவங்கிட்ட மென்மையாக மெதுமையாக நடக்கக்கூடியவங்களாக ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. எதையும் மறைக்கல, மென்மையா தான் நடந்தாங்க, மெதுமையா தான் நடந்தாங்க, எதையுமே மறைக்கல. அதை நாங்க தெளிவா புரிஞ்சு, உன்னையுமே மறைக்கல, எடுத்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, மூன்று விஷயங்களை யாராவது சொன்னா முழு பொய் என்னாங்க. என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை திரையில்லாம பார்த்தாங்கன்னா அவன் பொய்யன். வஹீல ஏதாவது மறைச்சிட்டாங்கன்னு சொன்னா அவன் பொய்யன். மறைமுகமான ஞானம் அவருக்கு இருக்குதுன்னு சொன்னா அவனும் பொய்யன். வஹீல எதையுமே மறைக்கல. அதுக்கு என்ன சான்று அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டித்து வந்த வசனத்தை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டாங்க. யாருக்குமே தெரியாது, அவர் சொல்லாட்டி நமக்கு தெரியுமா? அபசவத்தவல்லா ஒரு கண் தெரியாத நபி தோழர் வந்த நேரத்துல நீங்க முகம் கருகர்த்தீங்க, அப்படி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் கண்டிக்கிறானே. இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்க்கு தான் சொன்னாங்க. சொல்லிட்டு அக்கம் பக்கம் சஹாபாக்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு போனாங்களா? அவருக்கு தான் சொன்னாங்க. அவரு நினைச்சிருந்தா சரி நான் இனிமே இப்படி நடந்துக்க மாட்டான்னு பேசாம விட்டிக்கலாம். ஒளிய சொல்லியே ஆகணும் சொல்றாங்க. இப்படி அல்லாஹ் என்ன கண்டிச்சாப்பா அபசவத்தை வல்லாதத்தை ஓதி காட்டுறாங்க. இன்றைக்கு வரைக்கும் நம்ம quran ல வச்சுட்டோம். ரசூலுல்லாஹை கண்டித்து வந்ததை கூட அவர் சொல்லியிருக்கிறார், எதையுமே மறைக்கல, எதையுமே மறைக்க இயலாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எதையுமே மறைக்காம தெளிவாக மக்கள் மத்தியில எடுத்து வைக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்ப ஹிக்மத்ங்கிறதுக்கு மழுப்பல் என்கிற அர்த்தம் கொடுக்க கூடாது. தெளிவா இருக்கிறத எடுத்து வைக்கணும், அதுல மௌனமா கலந்திருக்கணும்னு சொன்னா அடுத்தவனை சூடேத்துற மாதிரி பேசாம அவன் ஏற்றுக்கொள்ற மாதிரி. ஆனா எதிர்ப்பு வந்துச்சா இல்லையா? ரசூலுல்லாவை விட மென்மையா பேசுற ஒருத்தர் இருப்பாரா? ரசூலுல்லாவை விட இனிமையா பேசக்கூடிய ஒருத்தர் இருப்பாங்களா? அல்லாவினால் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அருளே என்ன?
ரத்தின சுருக்கமான பேச்சு. அவங்களே சொல்றாங்க, நான் அல்லாஹ்வின் புறத்துல இருந்து ரத்தின சுருக்கமான பேச்சு உண்மை வழங்கப்பட்டிருக்கிறேங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஒரு சின்ன வார்த்தையில பல அர்த்தங்கள் தாங்கிய சொற்களை எனக்கு அல்லாஹ் கற்று தந்தீங்க, அப்படி பேசுற தன்மையை தந்திக்கிறாங்கிறாங்க. அந்த பேச்சு வன்மை கொண்ட ரசூலுல்லாஹ் விட பெரிய ஒரு ஹிக்மத்வாதி உலகத்தில் இருப்பாரா? அவரே அடி வாங்கினாங்க. அவரே கல்லால அடி வாங்கி ஊரை விட்டு ஓடுற அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னா ஹக்க சொல்லி இருக்கிறாங்க, மறைச்சிருக்கலாமே. இப்ப என்ன நடக்குது? தாவா அந்த பேர்ல தீயதை தடுக்கிறது இல்லை. அதுக்கெல்லாம் உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு அறைக்குள்ள இருட்டா இருந்தா அந்த இருட்டை பெரம்பெடுத்து அடிச்சு வெளியே போ வெளியே போன்னு செல்ல வேண்டியது இல்லைங்க. ஒரு பல்பை கொண்டே போட்டா வெளிச்சம் தானா வெளியில போக போகுதும்பாங்க, வெளிச்சம் தானா வெளியே போக போகுதும்பாங்க. இந்த உதாரணத்தை சொல்லி வெளிச்சங்கிறது என்ன, இருட்டுங்கிறது என்ன, இந்த உதாரணத்தை சொல்லி தீயதை எல்லாம் தடுக்க, நன்மை எதுனா ஆட்டோமேட்டிக்கா தீயதை தடுக்கப்படும் சொல்லி ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க. அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அல்லாஹ் எங்கெல்லாம் நன்மையை ஏவுங்கள் என்று சொல்றானோ அங்கெல்லாம் தீயதை தடுங்கள் என்று சொல்றான். மூன்று விஷயத்தை அல்லாஹ் சேர்த்து சேர்த்து சொல்லுவான். அத்தியுல்லா அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கன்னா அடுத்த ரசூலுல்லாஹ் அத்தியுல்லா அத்தியூ ரசூலுல்லாஹ் சேர்த்து தான் இருக்கு. தொழுகை நிலைநாட்டுங்கன்னா சக்காத்தை கொடுக்கலங்கிறது சேர்த்து தான் சொல்லுவான். நன்மை ஏவுங்க வேண்டாம், தீயதை தடுங்கன்னு சேர்த்தாங்க. இந்த மூணு விஷயம் சோடி சோடியா தான் இருக்கும் quran ல. ரெண்டுமே செய்யும், நன்மையாவும் தீயதை தரு. இவங்க சொல்ற இந்த உதாரணத்தின் படி தீயதை தடுக்காம நன்மையை மட்டும் ஏவிக்கிட்டு இருந்தா இருள் அப்படியே தானா பேத்துருமா, தீயது பேத்துருமா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க தீயதுன்னு சொன்னா? அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப தீயதை தடுக்காம நன்மையை மட்டும் சொல்லியிருந்தா ரசூலுல்லாஹ்க்கு இந்த ஹிக்மத் இருந்திருந்தா அடி வாங்கிக்க மாட்டாங்க, மக்கா விட்டு ஓடிக்க மாட்டாங்க, தாய்வை விட்டு ஓடிக்க மாட்டாங்க. நன்மையை மட்டும் சொல்லிப்பாங்க. குடும்பங்களை சேர்த்து நடங்க, நல்ல விருந்தோம்பல் செய்யுங்க, நல்ல விஷயம், அல்ஹம்துலில்லாஹ் நாங்க அதெல்லாம் செய்வோம் பாங்க. சிலையை வணங்காதங்கடா, இந்த தீயதை தடுத்தாங்களா, அதுதான் அடி. எங்கேயாச்சும் வருதா எங்களை ஒற்றுமையா இருக்க சொன்னதுக்கு அடிச்சு போட்டாண்டு வருதா அது சில? அது நல்ல விஷயம் தானே, பகுத்தறிவுள்ள எல்லாருக்கும் தெரிய போகுது. அப்ப தீயதை நீங்க நீங்க நாங்க தொழுகிறோம், வரோ தொழாதவன்ட்ட போய் சொல்றோம், நீங்க நாங்க தொழுகிறோம்.